Tamil Islamic Post.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய இஸ்லாமிய சொந்தங்களே, நான் ஏற்கனவே இதற்கு முன்பு உள்ள வீடியோவில் சொன்னபடி வியாழக்கிழமை நேற்றைய தினம் இந்த போர் நிறுத்தம் சம்பந்தமான பேச்சுவார்த்தை கத்தரில் ஆரம்பமாகும் என்று சொல்லியிருந்தேன். அதற்கான தீவிர முயற்சிகளில் அமெரிக்காவும் கத்தரும் எகிப்தும் இன்னும் பல சில இன்னும் பல நாடுகளும் தொடர்ந்து அந்த முயற்சிகளை செய்து வருவதாக சொல்லியிருந்தது போல, நேற்று வியாழக்கிழமை கத்தரில் அந்த போர் நிறுத்த பேச்சுவார்த்தை தொடங்கி இருக்கிறது. அந்த போர் நிறுத்த பேச்சுவார்த்தை தொடங்கி இருக்கிறதுனாக்கா போரில் பங்கெடுத்திருப்பவர்கள் யாரு? இஸ்ரேல் பங்கெடுத்திருக்கிறது. அவர்களுக்கு எதிராக காசா அந்த பலஸ்தீனத்திற்குள் நின்று போர் செய்வது யாரு? ஹமாஸ். அப்போ அந்த ஹமாஸும் இஸ்ரேலும் கலந்து கொண்டால்தான் அது போர் நிறுத்த பேச்சுவார்த்தையாக இருக்க முடியும். ஆனால் ஹமாஸ் நாங்கள் கலந்து கொள்ள மாட்டோம் என்று அறிவித்து விட்ட நிலையில இதுவரையில் நடைபெற்ற பத்துக்கும் மேற்பட்ட பேச்சுவார்த்தைகள்ல பங்கெடுத்ததுனால எந்த பலனும் ஏற்படவில்லை என்று ஹமாஸ் சொல்லிவிட்ட நிலையில அந்த பேச்சுவார்த்தைகளிலெல்லாம் எந்த கோரிக்கையை நாங்கள் வைத்தோமோ அந்த கோரிக்கை தான் இப்போதும் எங்கள் கோரிக்கையாக இருக்கிறது. எனவே போர் நிறுத்தத்திற்கெல்லாம் வர வேண்டிய பேச்சுவார்த்தைக்கெல்லாம் வர வேண்டிய தேவையில்லை. அந்த நாங்கள் ஏற்கனவே வைத்திருக்கக்கூடிய கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டு அந்த கோரிக்கையின் அடிப்படையில இஸ்ரேலே தானாகவே போர் நிறுத்தத்தை அறிவிக்கட்டும், அதன் பிறகுள்ள காரியங்களை நாம் பார்த்துக் கொள்ளலாம். அதனை தொடர்ந்து நாங்கள் என்ன செய்வோம், வந்து கைதிகளை விடுதலை செய்யக்கூடிய விஷயங்களை எல்லாம் நடத்துவோம். நாங்கள் சொன்ன அந்த நிபந்தனையின் அடிப்படையில் காசாவை விட்டு இஸ்ரேலிய ராணுவம் முழுமையாக வெளியே போயிடணும் என்பதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு இஸ்ரேலே போர் நிறுத்தத்தை அறிவிக்கலாம், நாங்க இதுல பங்கெடுக்க மாட்டோம் என்று தெல்ல தெளிவாக ஹமாசுடைய தலைவர் யஹ்யா சின்வார் சொல்லிவிட்ட நிலையில அந்த பிரதிநிதிகள் இல்லாமல் இன்னைக்கு வந்து அந்த காசாவுடைய போர் நிறுத்தம் பற்றி கத்தரில் பேச்சுவார்த்தை ஆரம்பித்து விட்டது. அதுல அமெரிக்காவுடைய பிரதிநிதிகள் பங்கெடுத்திருக்கிறார்கள். அது மாதிரி கத்தருடைய மத்தியஸ்தர்களான கத்தர், எகிப்தினுடைய பிரதிநிதிகள் பங்கெடுத்திருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய மொசாத்தினுடைய உளவுத்துறை, இஸ்ரேலுடைய உளவுத்துறை மொசாத்தினுடைய பிரதிநிதிகள் பங்கெடுத்திருக்கிறார்கள். இப்படி பலர்களும் பங்கெடுத்திருப்பதாகவும் ஒரு ஒரு நல்ல நிலையில் அந்த பேச்சுவார்த்தை ஆரம்பமாயிருப்பதாகவும் அமெரிக்கா இன்னைக்கு அறிவித்திருக்கிறது. நல்ல நிலையில வந்து ஒரு முன்னே வைக்கத்தக்க விதத்துல பேச்சுவார்த்தை இருக்குன்னாக்கா அதுல பங்கெடுத்த ஹமாஸினுடைய தலைவர்கள் யாரு? ஹமாஸுடைய முதல் கட்ட தலைவர் பங்கெடுக்கலாம், களத்துல இருக்கிறாரு யஹ்யா சின்வாரு. இரண்டாம் கட்ட தலைவர்கள் யாராவது வந்திருக்காங்களான்னா அதை பற்றி எந்த செய்தியும் இல்லை. ஆனா போர் நிறுத்தம் சம்பந்தமான பேச்சுவார்த்தை ஆரம்பமாகிவிட்டது என்று அமெரிக்க மீடியாக்களும் இன்னும் பல ஐரோப்பிய மீடியாக்களும் மற்ற ஜசீரா வந்து உள்ளிட்ட பல்வேறு செய்தி நிறுவனங்கள் செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அப்ப இது வந்து இது ஹமாஸுடைய எந்த பிரதிநிதியும் பங்கெடுத்திருப்பதாக எந்த செய்தியும் எந்த மீடியாவும் என்ன செய்யல, ரிப்போர்ட் செய்யவில்லை. இப்ப இது எதற்குன்னாக்கா, இது ஹமாஸ் வராமல் இருந்தாலும் பேச்சுவார்த்தையை நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம்னு ஏன் காட்டுறாங்கன்னா, எதையாவது பேச்சுவார்த்தையை ஆரம்பிச்சு ஒரு சமாதானத்தை உருவாக்குறதுமாக்கி காசாவிற்குள்ள என்ன செய்யணும், அந்த அந்த காசாவிற்குள்ளேயும் இஸ்ரேலை தாக்குறதுக்கு ஈரான் ரெடியாயிட்டு இருக்குதா இல்லையா, படுபயங்கரமான தாக்குதலுக்கு ரெடியாகி வருவதாக சொல்கிறார்கள். இது அப்ப இதை வந்து நிப்பாட்டிடணும். நடக்கா இஸ்ரே ஈரான் என்ன சொல்லியிருக்கிறாக்கா, காசாவில போர் நின்றுட்டாக்கா நாங்க என்ன செய்ய மாட்டோம், போர் செய்ய மாட்டோம் என்பது பொதுவாகவே யாரு யாரு ஈரான் சொல்லி இருக்கக்கூடிய விஷயம். அப்ப எதையாவது ஒண்ணு சொல்லி அந்த ஈரான் இஸ்ரேலை தாக்குவதை தடுத்து விட வேண்டும் என்பதற்காக வேண்டி மேற்குலக நாடுகளும் அமெரிக்காவும் என்ன செய்தது வந்து துடித்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு எகிப்தையும் கத்தரையும் தன்னுடைய உதவிக்கு பிடித்து வைத்துக் கொண்டு ஏதோ பேச்சு வியாழக்கிழமையும் ஆரம்பிச்சிட்டோம், இன்னைக்கு வெள்ளிக்கிழமையும் பேச்சுவார்த்தை என்ன செய்யும், தொடரும், அதுல ஒரு முன்னேற்றம் இருக்குது என்பன போன்ற மாயைகளை உருவாக்கி வருகிறார்கள். ஆக முக்கியமான அந்த போரை செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அமைப்பினுடைய பிரதிநிதிகள் பங்கெடுக்காம அதுல என்ன முக்கியத்துவம் வரப்போதோ தெரியல. அது மாதிரி சில தினங்களுக்கு முன்னால அந்த இஸ்ரேலுடைய பிரதமர் எங்க போனான், அந்த அமெரிக்காவிற்கு சென்று அமெரிக்க காங்கிரஸ்ல பார்லிமெண்ட்ல பேசுறானா இல்லையா, இதற்கு பதிலடியாக துருக்கியில் உள்ள மக்கள் என்ன சொன்னாங்கன்னா, இஸ்மாயில் ஹனியாவை அழையுங்கள் என்றார்கள். அவர் இது ஷஹீதாகி விட்டார். அதுக்கு அடுத்த நிலையில அவர் தற்போது ஹமாஸுடைய தலைவராக தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய யஹ்யா சின்வார் வந்து எங்க இருக்காருன்னா களத்துல இருக்கிறாரு, போர்க்களத்துல இருக்கிறார். அவரால் செய்ய முடியாது, இங்க வெளியே வர முடியாத நிலைமையில் இருப்பதனால பலஸ்தீனத்தினுடைய அந்த பலஸ்தீன அத்தாரிட்டியின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட மேற்கு கரை இருக்கா இல்லையா, அது ஒரு பலஸ்தீன நாடு தானே, அந்த நாட்டுடைய தலைவனாக தற்போது அதிபராக இருக்கக்கூடியவன் யாருன்னாக்கா மஹ்மூத் அப்பாஸ். அப்ப மஹ்மூத் அப்பாஸை வந்து துருக்கி அதாவது எதற்காக மஹ்மூத் அப்பாஸுக்கு முக்கியத்துவம் தருவதற்காக வேண்டி இல்லை, இந்த மஹ்மூத் அப்பாஸ் முக்கியத்துவம் கொடுப்பு கொடுக்கப்படுவதற்குரிய ஆளும் கிடையாது. இவன் ஒரு கட்டத்தில் இஸ்ரேலுக்குடைய வந்து அடிவரடியாகத்தான் செய்யறான், செயல்பட்டு கொண்டிருந்திருக்கிறான். இப்போ அந்த துருக்கி மக்களுடைய அந்த கோரிக்கையை ஏற்று, துருக்கி பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய கோரிக்கையை ஏற்று பலஸ்தீன பிரதிநிதி வருவதை எங்க துருக்கி நாடாளுமன்றத்தில் பேச வைக்கணும். இதுக்கு எதிராக அமெரிக்க காங்கிரஸ்ல நெத்தன்யாகுவை பேச வச்சதுக்கு எதிராக, அதாவது பலஸ்தீன மக்களுடைய பிரதிநிதி ஒருவரை இந்த பார்லிமெண்டத்துல பேச வைக்கணுங்கிறதுக்காக வேண்டி மஹ்மூத் அப்பாஸிற்கு அழைப்பு கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த அழைப்பை ஏற்று மஹ்மூத் அப்பாஸ் துருக்கிக்கு வந்தான். துருக்கிக்கு வந்து துருக்கி பாராளுமன்றத்துல துருக்கி பாராளுமன்றத்துல இவன் பேசுறான். ஆனா பாராளுமன்றம் முழுவதும் யாருடைய யஹ்யா சின்வாருடைய படங்கள், இஸ்மாயில் ஹனியாவுடைய படங்கள் பாராளுமன்றம் முழுவதும் நிறைத்து வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த சீனரியில் அந்த காட்சிகளுக்கு மத்தியில பலஸ்தீனத்தினுடைய அந்த நிலைமைகளை பற்றி, காசாவை பற்றி, இஸ்ரேலை பற்றி எல்லாம் யாரு இந்த மஹமூத் அப்பாஸ் பேசக்கூடிய ஒரு நிகழ்வு நேற்று துருக்கியில நடந்திருக்கிறது. இது துருக்கியினுடைய எண்ணம் தூய்மையானது. அந்த யாரு பலஸ்தீன மக்களுடைய பிரதிநிதியை எங்க பேச வைக்கணும், நம்ம பார்லிமெண்ட்ல பேச வச்சு அவங்க கருத்துக்களை சொல்ல வைக்கணுங்கிறது அந்த எண்ணம் தூய்மையானது. ஆனா அந்த எண்ணத்திற்கு வந்து ஏற்ற நபராக நிச்சயில வந்து மஹ்மூத் அப்பாஸ் இல்லை என்றாலும் பலஸ்தீன பிரதிநிதி என்ற அடிப்படையில அந்த பலஸ்தீன பிரதிநிதிகளுடைய அந்த ஒரு தலைவராக இருக்கக்கூடிய இருக்கா இல்லையா, பலஸ்தீன மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய ஒரு தலைவராக இருக்கக்கூடிய மஹமூத் அப்பாஸ் என்ன செய்யலாம், துருக்கி பார்லிமெண்ட்ல பேச வைக்கப்பட்டிருக்கிறான் என்ற அளவில் இதை நம்ம என்ன செய்யலாம், வரவேற்கலாம். இது நேற்று நடந்த மிகப்பெரிய மிக முக்கிய நிகழ்வுகள் நிகழ்வாக இருக்கிறது. அது மாதிரி இந்த பலஸ்தீனத்தினுடைய மக்களை பலஸ்தீன மக்களை அதாவது மனித கேடயங்களாக பிடித்துக் கொண்டு இஸ்ரேலுக்குள்ள இஸ்ரேலுடைய படைகள் காசாவிற்குள்ள நுழைவதற்கு துணிவில்லாம தெம்பில்லாம திராணி இல்லாத கோழைகளாக இருப்பதனால காசாவில் பல பகுதிகள் நுழைகின்ற பொழுது பலஸ்தீன மக்களை மனித கேடயமாக பிடித்துக் கொண்டு வந்து நுழைந்திருக்கிறார்கள். இது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது ஆய்வின் அடிப்படையில, ஆதாரத்தின் அடிப்படையில. இது உலக அளவில் மிகப்பெரிய ஒரு இஷ்யூவாக, பிரச்சனையாக மாற்றப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை செயலாளர்கள், துணை செயலாளராக இருக்கக்கூடிய ஒருத்தர், அந்த செய்திகளை சொல்லக்கூடிய ஒருத்தர் இது பற்றி கேட்கப்படுகிறது. மனித கேடயங்களாக பலஸ்தீன மக்களை அந்த இஸ்ரேல் பயன்படுத்தி கொண்டு காசாவில் பல்வேறு பகுதிகளில் அட்டூழியம் செய்திருக்கிறதே என்று கேட்ட, அதாவது பலஸ்தீன மக்களை முன்னால விட்டுட்டு இவங்க பின்னால போகும்போது போராளிகள் தாக்க முடியாத இல்லையா, சுட்டாக்க யார் காய யாரு பலஸ்தீன மக்கள் தான் செய்வாங்க, பாதிக்கப்படுவாங்க. அப்ப இந்த இது ஒரு மனித குல விரோத செயலாகும், எல்லா மனித உரிமை சட்டங்களையும் மீறிய செயலாகும். இப்படி ஒரு செயலை யாரு இஸ்ரேல் செய்திருக்கிறது, அதற்கு ஆதாரம் இருக்கிறது. இங்க என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்கன்னு கேட்ட பொழுது அமெரிக்காவுடைய அந்த வெளியுறவுத்துறையினுடைய ஒரு துணை தலைவராக இருக்கக்கூடிய சொல்றான் வந்து இது சம்பந்தமாக உடனடி விசாரணையை யாரு இஸ்ரேல் நடத்தி எங்களுக்கு அறிக்கை தர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை யாரு அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகமே முன்வைத்திருக்கிறது. அது மாதிரி முன்னூற்றி பதினான்கு நாட்களை கடந்து தற்போது போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முன்னூத்தி பதினாலு நாள்னா இது வந்து பதினொன்னாவது மாசம், கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக அது அந்த பூமி போர் பூமியாக இருக்கிறது. இன்னைக்கு வரை காசாவினுடைய சுகாதாரத்துறை சொன்ன செய்தி குறிப்புகளின் அடிப்படையில இன்னைக்கு வரையிலும் நாற்பதினாயிரத்தையும் தாண்டி விட்டது உயிர் இழந்தவர்களுடைய எண்ணிக்கை. அப்ப அந்த போர்ல நாற்பதாயிரத்திற்கும் அதிகமான பலஸ்தீன மக்கள் வீர மரணம் அடைந்திருக்கிறார்கள், ஷஹீதாயிருக்கிறார்கள். அது மாதிரி தொண்ணூத்தி இரண்டாயிரத்திற்கும் அதிகமான மக்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் அந்த பலஸ்தீன போரில். பலஸ்தீன அதாவது போர்லனாக்கா மக்களுக்கு அப்பாவிகளுக்கு தொடர்பு இல்லை, அந்த அப்பாவிகள் செய்யறாங்க வந்து பெருமளவுல பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இன்னும் பத்தாயிரம் பேரை காணல. காணலனாக்கா அவங்களும் செய்வாங்க வந்து இந்த நாற்பதனாயிரம் பேர் இறந்தவங்க லிஸ்ட்ல தான் அந்த பத்தாயிரத்தையும் சேர்க்கணும். என்னன்னாக்கா இடிபாடுகளுக்கு இடையே கிடப்பாங்க. அவங்களுடைய அந்த அந்த சடலங்கள் சில எடுக்க கண்டுபிடிக்கப்படாமல் இருப்பதனால அவங்க காணாத போனவங்க லிஸ்ட்ல இருக்கிறாங்க. அப்ப அந்த காணாம போனவங்கிறத வந்து அந்த இறந்தவங்கள தான் சேர்க்க வேண்டியது இருக்குது. அப்ப நாற்பதாயிரம் பத்தோடு பத்தை சேர்த்தாக்கா கிட்டத்தட்ட ஐம்பதுனாயிரம் பேரு, அரை லட்சம் பேரு தன்னுடைய உயிரை இந்த போர்ல இறைவனுடைய வழியில் செஞ்சாங்க வந்து வீர மரணம் அடைந்திருக்கிறார்கள், ஷஹீதா இருக்கிறார்கள். இப்படி ஒரு மிகப்பெரிய இழப்பை காசாவின் மக்கள் கொடுத்துத்தான், காசாவின் தியாகிகள் கொடுத்துத்தான் இஸ்ரேல் என்னும் பாசிசத்தை, இஸ்ரேல் என்னும் அந்த வந்து மனித குல விரோதியை எதிர்த்து போராடி வருகின்றனர். அது மாதிரி இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, இந்த போர் காசாவில தான் ஆரம்பிச்சது, காசாவில தான் தொடர்ந்து நடந்து வந்தது. ஆனா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், காசா அது ஒரு பலஸ்தீனுடைய ஒரு பகுதி, அதையும் பலஸ்தீன் தான் சொல்லுவோம். இது ஒரு மேற்கு கரைன்னு இருக்கு ஒரு ஏரியா இருக்கிறது, அது காசாவை விட பல மடங்கு பெரிய பகுதி. அங்கேயும் ஒரு வினோதமான அங்க அது அதுவும் பலஸ்தீனம் தான். பலஸ்தீனத்தில் அந்த அரசுக்கு தான் தலைவராக, அந்த பகுதியினுடைய அரசுக்கு தலைவராக தான் இருக்குதா மஹ்மூத் அப்பாஸ் இருக்கிறான். அது ஒரு வினோதமான நிர்வாக முறையை கொண்ட ஏரியா. அதை வந்து தனியாக நம்ம சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ் நேரம் கிடைக்கின்ற பொழுது. இப்ப இங்க காசாவில் ஆரம்பித்த போர் இப்ப எங்க வரையிலும் மேற்கு கரை வரையிலும் சென்று பரவி இருக்கிறது. மேற்கு கரையில பல இடங்கள் போர்க்களங்களாக மாறி இருக்கிறது. இப்ப அந்த அக்டோபர் ஏழுல ஆரம்பிச்ச அந்த போரு காசா நம்ம நாற்பது ஐம்பதுன்னு சொன்னோம் இல்லையா, நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் சொன்னோம் இல்லையா, இது காசாவில் இறந்தவங்க எண்ணிக்கை. இது மாதிரி இப்போ மேற்கு கரையிலையும் இப்ப அந்த அக்டோபர் ஏழுல இருந்து இன்று வரையிலும் அறுநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் வீர மரணம் அடைந்திருக்கிறார்கள். அதுல நூத்தி அறுபத்தி மூணு பேர் குழந்தைகளும் பெண்களும் முதியவர்களும் என்று செய்திகள் சொல்கின்றது. அப்ப இந்த போர் வந்து காசா அந்த காசாவில் எப்படி நடக்குதோ அது மாதிரி மேற்கு கரைக்குள்ளும் பல மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. மேற்கு கரைக்குள்ளும் பல மோதல்களை உருவாக்கி இருக்கிறது. மேற்கு கரைக்குள்ளும் இஸ்ரேலுக்கு எதிரான போர்களும் போராட்டங்களும் வெடித்திருக்கிறது என்பதை இந்த இதிலிருந்து நம்ம செய்ய முடிகிறது, பார்க்க முடிகிறது. மேற்கு கரை இந்த மேற்கு கரையில பல இடங்கள் வந்து என்ன செய்யுது, போர் பூமியாகவும் பதட்ட பூமியாகவும் இருக்கிறது. அங்கு பல இடங்கள்ல என்ன செய்யப்பட்டிருக்கு, பலர்கள் செய்யறாங்க, மோதல்கள்ல பலர்கள் கொல்லப்பட்டு வர்றாங்க. இன்னொரு விஷயம் அந்த மேற்கு கரைக்குள்ள என்ன இருக்குதுன்னாக்கா, மேற்கு கரைக்குள்ள பல இடங்கள்ல இந்த வந்தேரிகளை வெளிநாட்டில் இருந்த யூதர்களை எல்லாம் அழைத்து வந்து குடியேற்றங்களை அமைச்சு யார் கொடுத்தா, இந்த நெத்தனியாக கொடுத்திருந்தானா இல்லையா, அந்த மக்கள் எல்லாம் இப்போது நிம்மதி இழந்து அலைகிறார்கள். அந்த குடியேறி மேற்கு கரையில வந்தேரிகள் வந்து குடியேறி இருக்கக்கூடிய பல இடங்கள் ஹைஸ்புல்லாவாலும் அது மாதிரி ஹமாஸாலும் பல்வேறு அது மாதிரி அங்க அதற்கு உள்ள இருக்கக்கூடிய பல போராளி குழுக்கள், மேற்கு கரையிலேயே இருக்கக்கூடிய பல போராளி குழுக்களாலும் என்ன செய்யப்பட்டிருக்குதுன்னாக்கா கடுமையான தாக்குதலுக்கு ஆளாயிருக்கிறாங்க. கடுமையான இருந்த இடங்களை எல்லாம் விட்டுவிட்டு வேற எங்காவது ஓடக்கூடிய நிலைக்கு வந்திருக்கிறார்கள். மேற்கு கரையில வந்து நமக்கு பாதுகாப்பான குடியிருப்புகள் கிடைக்கும், பாதுகாப்பான இல்லங்கள் கிடைக்கும் என்று உலக நாடுகளில் பல்வேறு நாடுகளிலிருந்து இஸ்ரேலுக்கு வந்த யூதர்கள் அதை விட்டு ஓடுறதுக்கு என்ன செய்றாங்க, யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது நமக்கு பாதுகாப்பான பூமி இல்லை என்று அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த மேற்கு கரையில அந்த வந்தேரிகள் இருக்க வந்திருக்கக்கூடிய பல இடங்கள் தாக்கப்பட்டிருப்பதோடு அந்த மேற்கு கரையும் இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு போரை முன்னெடுப்பதற்குரிய தயாரிப்புகளில் இருக்கிறது. மேற்கு கரை மேற்கு கரையினோட அரசு நிர்வாகம் அல்ல, அங்கு இருக்கக்கூடிய போராளி குழுக்கள் கடுமையாக போராடி வருகின்றனர். இதற்கு மத்தியில இந்த மேற்கு கரைக்குள்ள இன்னொரு விஷ பிரச்சனையும் இருக்கிறது. இந்த வந்தேரிகள் இருக்கானா இல்லையா, இவனுக்கு நிம்மதியெல்லாம் பறி போன உடனே இவன் தாக்க ஆரம்பிச்ச உடனே இவனும் கையில கிடைச்சி எடுத்துக்கிட்டு அங்குள்ளவர்களை, அங்குள்ள பலஸ்தீனர்களையும் அது மாதிரி அங்குள்ள இஸ்ரேலிய படை வீரர்களையும் தாக்கக்கூடிய காட்சிகள் எல்லாம் இப்போது ஆரம்பமாயிருக்கிறது. என்னன்னாக்க அந்த வந்தேரிகள் செய்றாங்க வந்து கடுமையான தாக்குதலை கண்ணு மண்ணு தெரியாம பலஸ்தீன மக்களையும் தாக்குறாங்க. நேற்று பல இடங்கள்ல செய்றாங்க, பலஸ்தீன மக்களுடைய குடியிருப்புகளுக்கு தீ வச்சிருக்கிறாங்க. பலஸ்தீன மக்களுடைய வந்து அந்த சொத்துக்களை சில இடங்கள்ல சூறையாடி இருக்கிறாங்க. சில இடங்கள்ல இஸ்ரேலிய அந்த காவலர்கள் மீது அந்த வந்தேரிகள் குண்டுகளை எரிஞ்சிருக்கிறாங்க. அது மாதிரி இஸ்ரேலுடைய இன்னும் சில இடங்கள்ல இஸ்ரேலுடைய அந்த ராணுவ தலைமையகங்களையும் பல இடங்கள்ல செய்றாங்க வந்து தாக்கி இருக்கிறாங்க. இந்த செய்தியெல்லாம் வருகிறது. இந்த செய்தியை பத்து வந்த பிறகு பதுங்கு குழிக்குள்ள வாழ்ந்து கொண்டிருக்கானா இல்லையாரு நெத்தன்யாகு, அவன் சொல்றான், மேற்கு கரையில அந்த மக்கள் என்ன செய்யறாங்க வந்து சில அட்டகாசங்களை, அட்டூழியங்களை, அத்துமீறல்களை செய்வது, சட்ட ஒழுங்கை சீர்குலைப்பது என்பது ஏற்கத்தக்கதல்ல. இது ஏற பார்த்து சொல்லல, அவனுடைய ஆளுங்க, அவனுடைய யூதர்களே என்ன செய்றாங்க வந்து சட்ட ஒழுங்கை சீர்குலைக்கும் விதத்துல மேற்கு கரையில் நடந்து கொள்கிறார்கள். இது ஏற்றுக்கொள்ளப்பட்ட விஷயம் அல்ல, இது மிகப்பெரிய ஆபத்தான விஷயமாகும். இது வந்து இது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாததாகும். மற்றவர்களை, இந்த பலஸ்தீன போராளிகளை அவன் தீவிரவாதின்னு சொல்லுவான் இல்லையா, தீவிரவாதிகளை அடக்கும் பொறுப்பை என்ன செய்யும் ராணுவம் பார்த்துக் கொள்ளும். அது ராணுவத்தினுடைய வேலை. தனிநபர் சட்ட ஒழுங்கை கையில் எடுப்பதை நாங்கள் செய்ய மாட்டோம், ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அப்படி தனி அந்த சட்ட ஒழுங்கை சீர்குலைக்கும் பணியில் ஈடுபடக்கூடிய அந்த தனிநபர் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை பாயும் என்று பதுங்கு குழியில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய பிரதமர் எஸ் எச்சரிச்சிருக்கிறான். ஆக அந்த மேற்கு கரையும் இன்னைக்கு இவனுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியாக மாறி இருக்கிறது. அங்கிருந்தும் பிரச்சனைகள் உருவாக வாய்ப்பு இருக்கிறது. மறுபக்கம் எதனுடைய ஹிஸ்புல்லாவுடைய அடிகள், தாக்குதல்கள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. காசாவில் ஹமாசுடைய தாக்குதலால இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட இழப்புகளை விட அதிகம் இழப்பு இது ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதலால நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் நிதானமாகவும் திட்டமிட்டும் தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக, சில நேரங்களில் வேகமாக செய்கிறது முன்னெடுக்கப்படுகிறது. இது மிகப்பெரிய பாதிப்புகளை இஸ்ரேலுக்கு தொடர்ந்து உருவாக்கி கொண்டிருக்கிறது. எந்த அளவுக்குன்னா வடக்கு இஸ்ரேல்ல கிட்டத்தட்ட இருபத்தைந்து கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ள பகுதிகளை யாரு இந்த இஸ்ரேல் அந்த ஹிஸ்புல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தாக்கி ஒரு சமயம் தரைப்படை போரை தொடங்கினால் வெகுவாக தரைப்படை முன்னேறுவதற்குரிய வாய்ப்புகளை ஹிஸ்புல்லா உருவாக்கி வைத்திருக்கிறது. இது மாதிரி இந்த ஈரானுடைய திட்டமிட்ட அந்த தாக்குதல் தொடங்குகின்ற பொழுது அது தாமதமாகுவதற்கு பல திட்டமிடுதல் காரணமாக இருக்கிறது. அந்த ஈரானுடைய தாக்குதல் தொடங்குகின்ற பொழுது அதே நேரத்தில் ஹிஸ்புல்லாவும் தாக்குதலை அதிகரிக்கும். அதே நேரத்தில் ஈராக்கில் இருக்கக்கூடிய போராளி குழுக்களும் செய்றாங்க வந்து இந்த தாக்குதலை அதிகரிப்பார்கள். அது மாதிரி ஹவுத்திகளும் தாக்குதலை அதிகரிப்பார்கள். இப்படி ஏக நேரத்தில் ஒரே நேரத்தில் பல முனைகளிலிருந்து இஸ்ரேல் தாக்கப்படக்கூடிய அபாயம் இருப்பதனால இஸ்ரேலுக்குள்ள இப்ப என்ன இல்லை, நிம்மதி இல்லை. டெல்லவிவில கூட நிம்மதி இல்லை. அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் பதட்டத்திலும் பயத்திலும் அச்சத்திலும் உறைந்து போய் கிடக்கிறார்கள். ஈரான் எப்போது தாக்குமோ, எந்த விதமான தாக்குதலை நடத்துமோ என்பதெல்லாம் தெரியாம என்ன செய்றாங்க வந்து பதறி போய் இருக்கிறாங்க. இப்ப இந்த தாக்குதல் வந்து ஈரானுடைய தாக்குதலாக மட்டும் இருக்க போவதில்லை. ஈரான் தாக்குகின்ற பொழுது வேற சிரியாவில் இருந்தும் அது மாதிரி சிரியாவில் இருக்கக்கூடிய போராளி குழுக்கள், ஹிஸ்புல்லாக்கள், சொன்னது மாதிரி ஏமன் ஹவுத்திகள், அது மாதிரி ஈராக் போராளிகள் என்று பல முனை தாக்குதல்கள் வருகின்ற பொழுது அதை நிச்சயமாக இது சமாளிக்கக்கூடிய நிலையில இஸ்ரேல் இருக்காது. இஸ்ரேல் தற்போது பலம் இழந்து இருக்கிறது. இந்த போரை பற்றி சொல்கின்ற பொழுது எங்களுடைய எங்களுடைய ராணுவ வீரர்களுக்கு அண்டைய நாடுகள் இந்த அந்த போர்ல ஏதாவது பிரச்சனை வந்தாச்சுனாக்கா இந்த எங்களுடைய ராணுவ வீரர்களுக்கு அண்டைய நாடுகள் அடைக்கலம் தர வேண்டும் என்று யாரு நெத்தனியாகு பேசக்கூடிய அளவிற்கு, நெத்தனியாகுடைய நிர்வாக சபை பேசக்கூடிய அளவிற்கு பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறது. அந்த அளவிற்கு இஸ்ரேல் பயந்து போய் கிடக்கிறது. இஸ்ரேலுடைய இது ஆயுதங்கள் செய்து அமெரிக்காவிடந்து கெஞ்சி கூத்தாடி ஆயுதங்களை வாங்கி கொண்டிருக்கிறான். இருந்தாலும் இந்த ஒரு ஒருங்கிணைந்த தாக்குதல் தொடங்குகின்ற பொழுது அவைகளுக்கெல்லாம் இந்த ஆயுதங்கள் போதுமானதாக இருக்காது என்பதை இஸ்ரேல் உணர்ந்ததுனால தான் ஒண்ணு எப்படியாவது நிறுத்திவிட வேண்டும் போரை, இல்லது செய்து ஏதாவது தில்லுமுள்ளுகள் செய்து வேற எதையாவது செய்ய வேண்டும் என்ற ஒரு முடிவில் இஸ்ரேல் இருப்பதாக பல செய்திகள் வருகிறது. அன்பிற்குரியவர்களே, இது போன்ற அது மாதிரி ஹமாசுடைய பக்கத்திலிருந்து ஒரு முக்கியமான ஒரு செய்தி என்னன்னாக்கா, ஒரு இஸ்ரேலிய கைதி, பணைய கைதியை ஹமாசுடைய ஒரு வீரர் சுட்டு கொன்னுட்டாரு. இது வந்து நியாயமான செயல் இல்லை, இது தெரியும் அப்படிதானே? அந்த வீரருடைய இடத்துல இருந்து நம்ம பார்க்கணும். வந்து அந்த பணைய கைதிக்கு பாதுகாவலராக இருந்த ஹமாசுடைய அந்த வீரர் அவருடைய குழந்தை, மூணு வயசு குழந்தை, அது மாதிரி இன்னொரு ஐந்து வயசு குழந்தை, இந்த ரெண்டு குழந்தைகள் இஸ்ரேலுடைய விமான தாக்குதலால கொல்லப்பட்டு விட்ட செய்தி அவருக்கு வருகிறது, ஷஹீதாகிவிட்ட செய்தி வருகிறது. வந்த அந்த ஆத்திரத்துல என்னுடைய குழந்தைகளை நீங்கள் கொள்வீர்களா என்ற வேகத்துல அவருடைய பாதுகாப்பில் இருந்த பணைய கைதி ஒருவரை அவர் சுட்டுக் கொண்டு விட்டார். ரெண்டு பேரு காயமடைந்திருக்கிறார்கள். ஆனாலும் கூட இது பற்றி ஹமாஸ் விசாரணை குழுவை அமைத்து விசாரணை நடத்தி ஹமாசுடைய செய்தி தொடர்பாளர் யாரு அபு உபைதா சொல்லும் போது சொன்னார்கள், யாரு செய்திருந்தாலும் என்ன செய்திருந்தாலும் குற்றம் குற்றம்தான். அவர் செஞ்சிருப்பது அவருடைய குழந்தை பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மனநிலை புரிய புரிய விஷயம்தான். அவருடைய குழந்தையை இந்த பாவிகள் கொண்ட விஷயம் நம்ம புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம்தான். புரிந்து கொள்ள விஷயமாக இருந்தாலும் கைதிகள் என்று நாம் யாரை பிடித்து வைத்திருக்கிறோமோ அவர்களை பாதுகாத்து வைக்கக்கூடிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அவர்கள் கைதிகளை பாதுகாக்க வேண்டும் என்று நமது மார்க்கம் நமக்கு வழிகாட்டுகிறது. எனவே அந்த கைதிகளை அவர் கொன்றது என்பது என்ன இல்லை, சரியான விஷயம் அல்ல. அவர் அதற்காக என்ன செய்வாரு? நிச்சயமாக தண்டிக்கப்படுவாரு. அதே சமயத்துல எதிர்காலத்துல இது போன்ற நிகழ்வுகள் நிகழாமல் பார்ப்பதற்குரிய எல்லா முயற்சிகளையும் நாங்கள் எடுத்திருக்கிறோம். ஏனைய கைதிகளை பத்திரமாக பாதுகாத்து வருகிறோம். அதற்குரிய நேரம் வருகின்ற பொழுது அவங்க நிச்சயமாக நிச்சயமாக விடுவிக்கப்படுவார்கள் என்று அந்த ஹமாஸுடைய செய்தி தொடர்பாளராக இருக்கக்கூடிய, கஸ்ஸாம் படையினுடைய செய்தி தொடர்பாளராக இருக்கக்கூடிய அபு உபைதா அவர்கள் தன்னுடைய செய்தி குறிப்பில் சொல்லியிருக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, இது போன்ற இன்னும் பல செய்திகள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அவைகளை அடுத்தடுத்த பதிவுகளில் உங்களுக்கு என்ன செய்கிறேன், இன்ஷா அல்லாஹ் தருகிறேன். இவை பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.